அவ்வாறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் வண்டியிலே ஒரு கட்சி கொடியை கட்டியிருப்பதால் அதற்கு கட்சி பொறுப்பாக முடியாது. திமுக அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை சொல்லுவதிலேயே குறியாக இருக்கிறார்கள்.
இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டம் வர வேண்டும் என்றால் அதுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு மாத்திரம்தான் லட்சக்கணக்கில் வராங்க மக்கள். அதனால் அங்கே போய் நிற்க வேண்டும். இவங்க ஃபோட்டோ அங்கே இருக்கணும், இவங்க அவங்க ட்ரஸ்டியாக இருக்கணும். கூட்டம் வருகிற இடத்துக்கு தானே இவங்க போவாங்க, இவங்க வர இடத்துக்கு கூட்டம் வரலையே. அதனால இப்போ புது நாத்திகர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கார, பட்டப்பட்டியா விபூதி இதை போட்டுண்டு ஒரு காலத்தில் கருணாநிதி எதிர போயிருந்தா இவர் என்ன சொல்லியிருப்பார்னு பார்த்தேன் நான். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு குங்குமம் இட்டு வந்ததுக்காக நெத்தியில் காயம் பட்டு விட்டதா, ரத்தம் இருக்கிறதே என்று கேட்டார் அவர். அதிலிருந்து நிலைமை மாற காரணம் தமிழகம் மாறிவிட்டது. அதனால ஆன்மீகம் அதுதான் திமுகவுக்கு முதல் எதிரி, அடுத்தது பிஜேபி, அடுத்தது தான் மத்திய அரசு. எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரானார். இல்லைன்னா அவர் கட்சிக்கு அவர் அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் தமிழ்நாடு பிழைத்தது. கருணாநிதி கிட்டேருந்து மாத்திரம் இல்லை, திமுகவிடமிருந்து, தேச விரோத சிந்தனையிலிருந்து, ஆன்மீக விரோதத்திலிருந்து இன்றைக்கு எம்ஜிஆர் என்று ஒருவர் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கட்சி ஆரம்பித்து எழுபத்தேழுல அதை ஆட்சியை பிடிச்சி முப்பத்தி மூணு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் தமிழகம் காடாக மாறியிருக்கு. இன்றைக்கு உலகமே தலைகீழாக மாறிவிட்டது. நம்மை பொறுத்தவரை நம்முடைய ஆதரவு, நம்முடைய நட்பு எல்லோருக்கும் தேவை இன்றைக்கு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். யுக்ரைன் போர் பிப்ரவரி முடிவில் ஆரம்பிச்சது. ஒரே ரகளை, எங்கே பார்த்தாலும் அமெரிக்கா ப்ரெஸ்ஸு எல்லாம் அங்கே நடக்கிற ரத்த களரி பாருங்க, உலகமே விழித்தெழு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்தியா வந்து யுக்ரைனை எதிர்க்கிறது, ரஷ்யாவை ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பிரச்சாரம். நாம் அதெல்லாம் பண்ணலை, உங்கள் வம்பில் நான் வரலப்பான்னு சொன்ன அவ்வளோதான். ஏன்னா ரஷ்யாவுக்கு இந்த ஒரு கட்டாயத்தை உருவாக்கியதே அமெரிக்கா. இது பல பேருக்கு தெரியாது. நம்ம ஊரில் பல விஷயங்கள் தெரியாததால் தான் நாம் இப்படி இருக்கோம். துக்ளக்கில் இதை பற்றி எழுதியிருக்கேன். இந்த கோல்டு வார் முடிந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ரஷ்யா சொன்னாங்க, அப்பா இனிமேல் எனக்கு இந்த வம்பெல்லாம் வேண்டாம், இந்த அணு ஆயுதங்கள்லாம் குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நேட்டோவில் சேருகிறோம் என்று கூறினார் புட்டின்.
நாங்கள் யூரோப்பியன் யூனியனில் சேர்கிறோம் என்று கூறினார். இல்லை, நாங்கள் நேட்டோவை இன்னும் விருத்தி செய்ய போகிறோம்னு சொல்லி இன்னும் பன்னெண்டு கண்ட்ரி அதில் சேர்த்தாங்க. அதில் யுக்ரைனை சேர்க்க முயற்சி பண்ணாங்க. யுக்ரைனை சேர்த்திருந்தால் அம்ப ரஷ்யாவினுடைய பாதுகாப்புக்கு பேராபத்தாக முடிந்திருக்கும் என்பதனால தான் ரஷ்யா இந்த போரில் கட்டாயமாக ஈடுபட வேண்டிய ஒரு நிலை, அது நமக்கு தெரியும். ஆனால் ரஷ்யாவை ஆதரிக்க முடியாது. ஏனென்றால் ஒரு நாட்டை இன்னொரு நாடு படையெடுக்கும் பொழுது அதை ஆதரிக்க முடியாது. ஆனால் அதை எதிர்க்கவும் முடியாது. தார்மீக ரீதியாக அதை எதிர்க்க முடியாது, சட்ட ரீதியாக அதை ஆதரிக்க முடியாது. இந்த மாதிரி நிலையில் நாம் எடுத்த ஒரு நிலை இருக்கிறத அதை நரேந்திர மோடியான உறுதியான ஒரு தலைவரால் தான் எடுத்திருக்க முடியும். விளையாட்டான விஷயம் இல்லை. அமெரிக்காவை கண்டு நம்ம பத்திரிகைகள், நம்முடைய அதிகாரிகள், நம்முடைய தலைவர்கள், நம்முடைய கட்சிகள் எல்லாருக்குமே பயம். அதை மீறி ஒரு இதான்ப்பா, இதுக்கு மேலே கிடையாது. இந்த பெரிய ஷிஃப்ட். அப்போ என்ன நினைச்சாங்க? நம்ம நாட்டை யாரும் தொடமாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த ஏ மார்ச் ஏப்ரலில் உலகத்தில் இருக்க எல்லா தலைவர்களும் டெல்லி வந்தாங்க. ஜப்பான் பிரதமர் வந்தார், ஆஸ்திரேலியா பிரதமர் வர்ச்சுவல் மீட்டிங், சீனாவிலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், ஒமான்லேருந்து ஃபாரின் மினிஸ்டர், இங்கிலாந்துலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், ரஷ்யாவிலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், நேபாளிலேருந்து பிரைம் மினிஸ்டர், ஜெர்மன்லேருந்து, பிரான்ஸ்லேருந்து ஃபாரின் மினிஸ்டர், இத்தாலியிலேருந்து ஃபாரின் மினிஸ்டர். தினசரி உலகமே ஆடிவிட்டது. அமெரிக்காவை எதிர்த்து இந்தியா, இந்தியாவை தள்ளி வைக்க வேண்டும் என்று உலகத்தில் பல பேர் நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஜெர்மன் எல்லாருமே, இப்போ ஜெர்மனுக்கு போனார் பிரதமர். அங்கே போய் ஒரு மீட்டிங் நடந்தது பாருங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன வரவேற்பு. அங்கே அவர் அங்கே சொல்றார், இந்தியா வந்து அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறது என்று தெரியும், அதை மட்டம் தட்ட வேண்டும் என்று தான் எல்லா நாடுகளும் நினைப்பார்கள், அதாவது மேற்கத்திய நாடுகள் எல்லாம். அப்போ இந்த ஜெர்மன் சான்சலர் சொல்றார், India is a super power. நிலைமை அப்படியே மாறிவிட்டது.
திருப்பரங்குன்ற முருகனுக்கு. பெரியோர்களே, தாய்மார்களே, காலையிலிருந்து வீட்டு காவலில் வைத்திருந்தார்கள். நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நாற்பது நிமிஷம் டிலே பண்ணி இங்க வந்துடப்படாதேன்னு சொல்லி டிலே பண்ணி தான் விட்டுருக்காங்க. ஆனால் இந்த தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தாலிபான் அரசாங்கம், ஸ்டாலினின் இந்து விரோத தீய அரசிற்கு சொல்லுகிறேன், இப்படித்தான் செய்தார்கள் உத்தரப்பிரதேசத்திலே. ஆனால் நம் எதிரிகள் இனிமேல் ஆட்சிக்கே வர முடியாது என்ற சூழ்நிலை அங்கே ஏற்பட்டது போல, அறுபடை வீட்டிலே முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்தை பங்கு போட அலைகின்ற இந்த ஹிந்து விரோத தீய கூட்டத்திற்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். முதல்ல வந்துதா முருகன் கோவில், இல்லை ஏதோ தர்கா சொல்றீங்களே அது முன்னாடி வந்ததா? யோசித்து பார்க்கணும். ஏன் இப்பொழுது ஏன் நடக்கிறது? ஸ்டாலின் வரும்பொழுதெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக, திமுக வரும்பொழுதெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக ஏன் நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நான் கேட்கிறேன், இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லட்டும் இந்த இந்து விரோத தீய அரசாங்கமும் இந்த காவல்துறையும். ஏன்னா இந்த காவல்துறை, நான் ஏற்கனவே நேற்று பதிவு போட்டிருந்தேன், எல்லாரும் நமக்கு எதிராக பேசின காவல்துறை அதிகாரிகள் உபயோகப்படுத்தின வார்த்தை, அவங்க சொன்னது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணுங்க. நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரிக்கு எதிராகவும் ஒரு ஒரு ஊர்லயும் வழக்கு கொடுக்கணும். ஏன்னா நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு யார் போடலாம்? மேஜிஸ்ட்ரேட் போடலாம், எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், கலெக்டர். நான் கேட்கிற இந்த கலெக்டரோட அதிகாரம் திருப்பூருக்கு வர இருக்கா, காரைக்குடி வர இருக்கா, சென்னை வர இருக்கா? இவரோட அதிகாரம் மதுரை மாநகருக்கு உள்ளதானையா, மதுரை கலெக்டரோடுது. அப்ப அங்க இருக்கிற காவல்துறையினர் நம்மை கைது செய்கிறார்கள், வீட்டு சிறையில வைக்கிறார்கள் என்றால் அரசியல் சட்டப்பிரிவு இருபத்தி ஒண்ணுக்கு விரோதமாக, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிராக நம்மை சிறை வைத்திருக்கிறார்கள். ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியையும் கோர்ட்டில் ஏத்த வேண்டியது நம்மளோட கடமை. இது இறுதி பாடமா இருக்கணும். இறுதி பாடம், இந்துக்களை தொடாதே. ஏன்னா நவாஸ் கனி வந்தா நடுங்குது உங்களுக்கு காலு, மானங்கட்ட கூட்டம். நவாஸ் கனியின் கைக்கூலிகள் இன்னைக்கு தமிழகத்தில் ஆட்சியில இருந்து கொண்டு இன்னைக்கு குறைஞ்சது அஞ்சு லட்சம் இந்துக்கள் கூடியிருப்பார்கள். பல்லாயிரக்கணக்கான ஹிந்து நிர்வாகிகள், ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்கள், ஹிந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி எல்லாரையும் சிறையில அடைச்சு வச்சுட்டு என்ன பண்றீங்க? இந்த சிக்கந்தர் என்கின்ற நபர் பிறக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு காசி விஸ்வநாதர் கோயில் மேல இருக்கு. நான் மேல ஏறி காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தேன். அப்போ இந்த சிக்கந்தர் எதுக்கு மேல போனா? இதுக்கு பதில் வரணும். ஏன்னா மேல யாரும் குடி இல்லை. இன்னைக்கு என்ன சால்ஜாப்பு சொல்றான், நான் தர்காக்கு போறேன்னு. இல்ல, அன்னைக்கு அதுவும் இல்லையே. அப்ப ஏன் போனா? அங்கு இருந்த காசி விஸ்வநாதர் கோயிலை இடிப்பதற்கு போனான் என்றுதான் ஊரிலே எல்லோரும் பேசுகிறார்கள். அதனால நம்முடைய கோவிலை இடிக்க போனவனுக்கு அங்க தர்காவா? இன்னொன்னு அரசாங்க ரெக்கார்டுல இருக்கு, அந்த சிக்கந்தர் அவருடைய சமாதி இருக்கிறது கோரிப்பாளையத்துலன்னு.
கோரிப்பாளையத்துல ஏற்கனவே ஒரு சமாதி இருந்தா மேல இருக்கிறது போலிதானே, பொய்தானே. நம்முடைய முருகனுடைய முதற் படை வீட்டை அபகரிக்கும் திட்டம் தானே. அதனால இந்த சமயத்துல நான் சொல்றேன், இந்துக்கள் நாம் இப்பொழுது வாழாவிருந்தால் நம் தமிழ் கடவுள் முருகனையும் தரித்திரனாக்கி விடுவார். முப்ப முதல் படை வீட்டை கூறு போடுறதுக்கா யாருக்கு உரிமை இருக்கு? நீங்க ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நாற்பத்தி இரண்டு முதல்ல முகமது அலி ஜின்னா பாகிஸ்தான் கோரிக்கை வைக்கிறான். நாற்பத்தி நாலுல லாகூர்ல மாநாடு நடக்குது பிரிவினை கேட்டு. அப்ப முகமது அலி ஜின்னா சொன்னது என்ன? Either concede Pakistan or face civil war. ஒன்னு பாகிஸ்தானை குடு, இல்ல உள்நாட்டு யுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்னு. அப்பொழுது நம்முடைய சட்ட மேதை பீம்ராவ் அம்பேத்கர் அவர்கள் தான் தெளிவாக தன்னுடைய கருத்தை தெரிவித்தார். Conceding Pakistan will not solve this threat to civil war. Pakistan கொடுக்கின்ற காரணத்தால் நமக்கு இருக்கின்ற உள்நாட்டு போர் அது போகாது. It will not solve. அதுதான் இப்ப தொடர்ந்து கொண்டிருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக இந்த நாட்டை பிரிவினை செய்யக்கூடாது என்று டாக்டர் பீமராவ் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய அரசியல் சட்டத்தை நமக்கு தந்த சட்ட மேதை அவர் சொன்னார், partition will not resolve the threat of civil war. அதுதான் இன்னைக்கு உள்நாட்டு யுத்தத்திற்கு இந்துக்களை வம்பிழுப்பதற்காக நாபாஸ்கனி அங்க மேல போறாப்புல ஆடு கோழியோடு. ஆகவே நாம இன்னைக்கே இது முளையிலேயே கிள்ளி எறியாவிட்டால் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி வந்துவிடும். இன்னைக்கு நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு என்ன சொல்லி இருக்கு? அயோத்தி மாதிரி ஆகப்படாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ அதான் ஆரம்பமே, அதுதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது. இருக்கின்ற ஹிந்து விரோத தாலிபான் அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படும்.
இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டம் வர வேண்டும் என்றால் அதுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு மாத்திரம்தான் லட்சக்கணக்கில் வராங்க மக்கள். அதனால் அங்கே போய் நிற்க வேண்டும். இவங்க ஃபோட்டோ அங்கே இருக்கணும், இவங்க அவங்க ட்ரஸ்டியாக இருக்கணும். கூட்டம் வருகிற இடத்துக்கு தானே இவங்க போவாங்க, இவங்க வர இடத்துக்கு கூட்டம் வரலையே. அதனால இப்போ புது நாத்திகர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கார, பட்டப்பட்டியா விபூதி இதை போட்டுண்டு ஒரு காலத்தில் கருணாநிதி எதிர போயிருந்தா இவர் என்ன சொல்லியிருப்பார்னு பார்த்தேன் நான். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு குங்குமம் இட்டு வந்ததுக்காக நெத்தியில் காயம் பட்டு விட்டதா, ரத்தம் இருக்கிறதே என்று கேட்டார் அவர். அதிலிருந்து நிலைமை மாற காரணம் தமிழகம் மாறிவிட்டது. அதனால ஆன்மீகம் அதுதான் திமுகவுக்கு முதல் எதிரி, அடுத்தது பிஜேபி, அடுத்தது தான் மத்திய அரசு.